அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை ஆகஸ்ட் இரண்டாவது வாரம் எப்படி அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமான சூழலையும் சாதகமற்ற சூழலையும் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுப்பதால் உறுதியாகவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. ஆனால் கிரகநிலைகளின் தன்மையை அறிந்து அதற்கு ஏற்றவாறு செயல்பாடுகளையும் திட்டங்களையும் நுட்பமாக மாற்றுவதால் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சங்கடங்களில் மாற்றிக்கொள்ளாமல் வெளிவருவதோடு மட்டுமல்லாது மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நெருக்கடிகளை சந்தித்து வரக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அவற்றை விட்டு விலகுவதோடு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை சந்திப்பதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் தனஸ்தானமாகிய ரெண்டில் குரு உடன் இணைந்து வலம் வந்த சூழலில் தற்போது சூரியனுடன் இணைந்து வலம் வர போகிறார். புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை குடும்பத்தில் இருந்து விலக்கக்கூடிய வகையில் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையில உறவுகளாலும் பல சிக்கல்களை சந்தித்து வந்த சூழலில் அவற்றில் இருந்து வெளிவரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் உறுதியாகவே எடுத்து காட்டுகிறார். மதிநுட்பத்தையும் தெளிந்த அறிவாற்றலையும் இயற்கையாகவே பெற்றிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பல்வேறு வகையான நுட்பத்தை பயன்படுத்தி பெரிய அளவிலான சிக்கல், சிரமம், தடை என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தகர்த்தறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் எளிதில் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் கைகூட போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகமான சூரியனும் இந்த வேளையில் குடும்பஸ்தானத்தில் வலுவாக வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு தைரியத்தில் நுழைய போகிறார். எனவே இந்த வாரத்தில் குடும்ப ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய பல மகிழ்ச்சி நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் எளிதில் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார் ராசியின் அதிபதியான புதன்.
மேலும் இந்த தருணத்தில் சாதகமான அமைப்பில் வலம் வருகிறாருங்க சனி. அவர் மிக வலுவாக திருக்கணிதத்தின்படி கர்மத்திலும் பாக்கியத்தின்படி ராகுவுடன் இணைந்து ஒன்பதிலும் வலம் வருகிறார். சனி பகவான் அற்புதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை இந்த தருணத்தில் சிறப்பாக கையாளுவதோடு மட்டுமல்லாது அவற்றில் இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளையும் உறுதியாகவே விலக்கி மிதுன ராசிக்காரர்கள் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது அமோகமான நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. ராகு மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் வலம் வருகிறார். கேது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வருகிறார். எனவே முன்னேற்றத்திற்கு தடை செய்யக்கூடிய அனைத்து காரிய தடைகளும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பல்வேறு வகையில தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக கொடுக்கல் வாங்கல் என பல பிரச்சனைகளை சந்தித்து வந்த சூழலில் அவை அனைத்திலும் நல்ல ஒரு மாற்றம் நிறைவாக கிடைக்கும். கேது தைரியத்தில் அமர்ந்திருப்பதால் உங்களது சிந்தனை வலுப்படுத்தி முயற்சிகளை வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருந்தே சந்திக்க முடியக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே நிழல் கிரகமான ராகு, கேது மற்றும் சனியின் அமைப்பு மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவும் வலுவாகவும் நிறைவாகவும் மாற்றிக் கொடுக்க போகின்றன. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் தவிடுபடியாகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காண்பதோடு மட்டுமல்லாது சுய தொழில் துவங்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் பத்திரிகை துறை, ரியல் எஸ்டேட் துறை, கணினி துறை, போக்குவரத்து துறை, ஆசிரியர் துறை போன்ற துறைகளில் இருப்பவர்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான மாற்றத்தை சந்திக்க முடியும். விளையாட்டுத் துறையில் அபரிவிதமான வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. இந்த கிரகநிலைகள் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் போது சற்று சாதகமற்ற சூழலை ஜென்மராசியில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்துகிறாருங்க. ஜென்மத்தில் குருவும் அவருடன் இணைந்து சுக்கிரனும் சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். தோஷமற்றவராக குரு இருந்தாலும் கூட ஜென்மகுருவின் காரணமாக சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அவருடன் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் ஒரே இடத்தில் ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. எனவே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழலில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடப்பதால் பல பிரச்சனைகளையும் சிரமங்களையும் தவிர்த்து முன்னேற்றத்தை உறுதியாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டாம். சற்று நிதானமாகவும் பொறுமையாகவும் மேற்கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் இன்னும் கால நேரங்கள் நிறைய இருக்கிறது. அதற்கு ஏற்றவாறு முடிவெடுக்கும் போது பல சிக்கல்களையும் சிரமங்களையும் உறுதியாகவே தவிடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் சரியாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கூடுதல் விழிப்புணர்வுடன் இருப்பதால் பல சிரமங்களை தவிர்க்க முடியும். ஏனென்றால் மங்களக்காரகன் சுகஸ்தானத்தில் இருப்பது அவ்வளவு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. சுப நிகழ்வுகளில் எதிர்பாராத சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். எனவே நிதானமும் பொறுமையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக தேவை. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் சொத்துக்கள் உள்ளிட்டவற்றில் சில பிரச்சனைகள் வரும். அப்போது பொறுமையாக இருப்பதால் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எளிதில் களைவதற்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அதே சமயம் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சந்திரன் மிக வலுவாக 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் வலம் பெற போகிறார். சந்திரன் அஷ்டமத்தில் அமரும் போது மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். சந்திராஷ்டம தினங்களில் நினைப்பதை காட்டிலும் சில காரிய தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற வாக்குவாதங்களையும் தேவையற்ற பிரச்சனைகளில் ஈடுபடுவதையும் தவிர்ப்பது நல்லதாக உறுதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் பல கிரக நிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். விநாயகர் பெருமாளை வழிபாடு செய்வதால் பல்வேறு வகையில் சிரமம் குறைவதோடு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிரமங்கள் நீடித்தாலும் அவற்றில் இருந்து வெளிவரக்கூடிய வகையில் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உறுதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.